Bigg Boss team worst performer voting நடந்துச்சு. இதில் வந்து மோஸ்ட்லி எல்லாருமே வந்து சாண்ட்ரா அண்ட் திவ்யாவை தான் வந்து நாமினேட் பண்ணாங்க. சாம்பார் ஸ்குவாட் டீமில் உள்ளவங்க முக்கால்வாசி பேர் வந்து எங்களுக்கு மாஃப் மாஃபியா டீம்லேருந்து சொல்லணும். ஆனால் அவங்கள யாருமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லி bigg boss சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து அடுத்த வார தலைவர் எலெக்ஷனுக்கு இருக்கிறாங்க. ஸோ அதனால் அவங்கள யாருமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால அவங்களால வந்து மாஃப் மாஃபியா டீமில் சொல்ல முடியல. கொஞ்சம் ஓட்டு வந்து ரம்யாவுக்கும் வந்துச்சு. இதில் வந்து பிரஜனுமே வந்து சாண்ட்ரா அண்ட் திவ்யாவை தான் சொன்னாங்க. அவர் என்ன சொன்னார்னா, எங்களுக்கு மேரேஜ் ஆகி 19 வருஷம் ஆகுது, எனக்கு இப்போ தான் தெரியுது நான் சம்பாதிச்ச முக்கால்வாசி காசு வந்து வெள்ளைப்பூடுலேயே வந்து காலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பார்த்துட்டு இருக்கிற என் குழந்தைங்க முதற்கொண்டு என்ன அம்மா இவ்வளோ வெள்ளைப்பூடை வந்து வேஸ்ட் பண்ணுறாங்க, இவ்வளோ வெள்ளைப்பூடு உரிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லி சொன்னார். bigg boss இது எல்லாத்துக்கும் ஒரு படி மேலே போய் சாண்ட்ரா அண்ட் Divya இவங்க ரெண்டு பேருமே ஜெயிலுக்கு போகிறாங்க. ஜெயிலுக்கு போகிற வரைக்கும் வீட்டில் இருக்கிற எல்லா வேலையுமே இவங்க ரெண்டு பேர் தான் செய்யணும். குக்கிங், வெசல் வாஷிங், வீடு க்ளீன் பண்ணுறது, பாத்ரூம் வாஷ் பண்ணுறது எல்லாமே, இது எல்லாமே இவங்க ரெண்டு பேர் தான் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேருக்கு மேற்பார்வையாளர் யாருன்னா மாஃப் மாஃபியா டீமோட தலைவர் விக்கல்ஸ் விக்ரம்னு சொல்லி சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, விக்கல்ஸ் விக்ரம், நீங்கள் வந்து ஒரு வின்னிங் டீம் கேப்டனாக நீங்கள் எப்படி உங்கள் டீமை வந்து வழிநடத்தி வின் பண்ண வச்சிங்களோ, பெஸ்ட்டு டீமுன்னு கொண்டு வந்தீங்களோ, அதே மாதிரி இவங்களுக்கும் நல்லா ஒர்க் வந்து நல்லா சொல்லி கொடுத்து இவங்களையும் நல்லபடி கொண்டுட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது வந்து இதனால வந்து ரொம்பவே விக்கல்ஸ் விக்ரம் வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டார். அவர் வந்து இவங்க எல்லாருமே வந்து மாஃப் மாஃபியா டீமில் என்னையை வந்து ஓட்டிங் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் இவங்க எல்லாருக்குமே மூஞ்சில் கறி பூசுகிற மாதிரி Vikkals Vikram winning team captain, நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஹெட்டாக இருந்து அவங்கள வழி நடத்துங்கன்னு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர் ரொம்ப எமோஷ்னல் ஆகி அழுதார். இதில் சாண்ட்ரா வந்து பிரஜன் குளிச்சிட்ருக்காங்க, அவங்க கிட்ட வெளியில் நின்று பாத்ரூமில் பேசிகிட்ருக்குறாங்க. இப்போ வந்து திவ்யா வந்து வராமல் இருந்திருந்தா அப்படின்னா எனக்கு கனி தான் வந்து ஓட்டிங்கில் வந்திருப்பா, அதனால தான் நான் வந்து திவ்யாவை நானும் சொன்னேன், உன்னையும் சொல்ல சொன்னேன். ஏன் அப்படின்னா இப்போ கனி உள்ளே வந்துட்டா அப்படின்னா அவள் பேசிக்கிட்டே இருப்பாள், அப்போ என்னால் வந்து டாலரேட் பண்ண முடியாது, என்னால் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்க முடியாது, நான் அதனால தான் வந்து நான் திவ்யாவை சொல்ல சொன்னேன்னு சொல்லி சொல்கிறாங்க.